இயேசு கிறிஸ்து நாமத்தின் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சங்கீதத்தின் புத்தகம் 13ஆம் அதிகாரத்திலிருந்து ஒரு சில வசனத்தை தியானிப்போம். கர்த்தாவே, எதுவரைக்கும் என்னை மறந்திருப்பீர்? எதுவரைக்கும் உம்முடைய முகத்தை எனக்கு மறைப்பீர்? என் இருதயத்திலே சஞ்சலத்தை நித்தம் நித்தம் வைத்து எதுவரைக்கும் என் ஆத்துமாவிலே ஆலோசனை பண்ணி கொண்டிருப்பேன்? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக நேரத்தில் பிரச்சனைகள், போராட்டங்கள் நெருக்கும் போது கூட இந்த பிரச்சனையை பற்றி ஒவ்வொரு காரியத்தை பற்றியும் நம்ம இருதயத்திலே சஞ்சலத்தை வைத்து வைத்து அதை பற்றியே நம்ம சிந்திச்சு கொண்டே இருப்போம். அதை பற்றியே நம்ம ஆலோசனை பண்ணி கொண்டே இருக்கோம். எதுவா இருந்தாலும் தேவனிடம் ஒப்படைத்து அந்த சஞ்சலத்தை எல்லாம் தவிப்பெல்லாம் தேவனிடம் ஒப்படைத்து விடுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் தேவன் மகிமையான காரியத்தை செயல்படுத்துவார். என் தேவனாகிய கர்த்தாவே, நீர் நோக்கி பார்த்து எனக்கு செவி கொடுத்தருளும். நான் மரண நித்திரை அடையாதபடிக்கு என் கண்களை தெளிவாக்கும். இங்க பாக்குறோம், அநேக நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையில் கூட சில பிரச்சனைகளுக்கு, போராட்டங்களுக்கு தேவன் நம்மளுக்கு செவி கொடுக்கலையான்னு சொல்லி நம்ம அந்த அங்கலாய்த்து காணப்படுவோம் இல்லையா? தேவன் செவி கொடுப்பார். உங்களுடைய வாழ்க்கையிலும் தேவன் செவி கொடுத்து ஒவ்வொரு பிரச்சனைகளையும் போராட்டத்திலிருந்தும் ஒரு முடிவுக்கு கொண்டு வருவார். நான் உம்முடைய கிருபையின் மேல் நம்பிக்கையா இருக்கிறேன். உம்முடைய ரட்சிப்பினால் என் இருதயம் களிகூரும். உங்களுடைய வாழ்க்கையிலும் தேவனுடைய கிருபையின் மேல் நம்பிக்கையா இருக்கிறீங்களா? இந்த காரியத்திலிருந்து தேவன் மாத்திரம்தான் விடுதலை கொடுக்க முடியும், இந்த காரியத்தில் தேவன் மாத்திரம் பதில் கொடுக்க முடியும் சொல்லி அவரையே மாத்திரம் உறுதியா நீங்க பிடித்திருக்கும் போது தேவன் மகிமையான காரியங்களை செயல்படுத்தி அதிலிருந்து ஒரு விடுதலை கொடுப்பார். அது மாத்திரமல்ல, அதிலிருந்து ஒரு விடுதலை கொடுத்து அதன் நிமித்தமாக களிகூறவும் செய்வார். உம்முடைய ரட்சிப்பினால் என் இருதயம் களிகூரும் என்று சொல்லுவது போல் நம்முடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய இருதயம் களிகூர்ந்து செயல்படும். கர்த்தாவே, எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன். இப்ப பாக்குறோம், கர்த்தர் நமக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன். நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் நம்மளுக்கு அநேக காரியங்களை செய்திருப்பார், எத்தனையோ நன்மைகளை செய்திருப்பார். அத்தனை நன்மைகளையும் நினைத்து தேவனுக்கு மகிமை செலுத்தும்படியாக, தேவனுக்கு கீர்த்தனம் பண்ணும்படியாக, தேவனை புகழ்ந்து பாடும்படியாக நம்ம செயல்படுகிறோமா? இங்க பாக்குறோம், 10 குஷ்டரோகிகள் இருந்தாங்க. 10 குஷ்டரோகிகளும் ஐயனே எங்களுக்கு இறங்குங்கன்னு சொல்லி அந்த குஷ்டரோகத்தின் நிமித்தமாக குணமாக்கும்படியாக கேட்கிறாங்க. அப்போ ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? ஆசாரியன்ட்ட போய் காண்பிங்கன்னு சொல்லி. அப்ப ஆசாரியன்ட்ட போய் காண்பிக்கும் போது அவர்களுடைய குஷ்டரோகம் எல்லாம் நீங்கி விடுகிறது. அப்ப குஷ்டரோகிகள் எல்லாம் நீங்கின பிறகு, அந்த நன்மையை பெற்ற பிறகு அதில் ஒருவன் மாத்திரம் திரும்பி வந்து தேவனை மகிமை செலுத்தும்படியாக, தேவனுக்கு நன்றி செலுத்தும் விதமாக செயல்படுகிறான். மத்த 9 பேரும் காணாமல் போயிடுறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலை நம்ம இருக்கிறோமா? ஒருவேளை நம்ம அந்த அத்தனை நன்மைகளும் பெற்றுக்கொண்டு எந்த காரியத்திற்கு நன்மையை நம்ம பெற்றிருந்தோமோ அந்த காரியத்திற்கு நம்ம தேவனுக்கு மகிமை செலுத்தாமல் விட்டு விடுகிறோமா? நீங்க எந்த காரியத்திற்கு நன்மை பெற்றீங்களோ அந்த காரியத்திற்கு நீங்க நன்றி உணர்வோடு தேவனை மகிமைப்படுத்தி செயல்படுங்க. சோஸ்திரேசப்பா, நன்மை பெற்ற நாங்கள் ஒவ்வொருத்தரும் உம்மை பாடி கீர்த்தனம் பண்ண கிருபை செய்வீராக ஜெபிக்கிறேன். ஒவ்வொருத்தரையும் மகிமையாய் வழி நடத்துவீராக ஜெபிக்கிறேன். துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.